பாப்பமா எப்படிதான் இருக்குன்ட்டு. அட கடவுளே, என்ன இப்படி புளிச்சு நாறுது, என்ன செய்ய?
ஏய் நெட்டகோக்க அம்மா, குனிஞ்சிருந்து என்ன பண்ணிட்டு இருக்க? எனக்கு தோசை சுட்டு தா, எனக்கு பசிக்குது.
எவ்வளவு பசிக்குதுன்னா இப்படியா எவ்வளவு பெத்த தாயை மட்டும் மிதிப்பாவா? அறிவு இருக்காப்ல?
ஆமா, தாய்னா பிள்ளை சாப்பிட்டுச்சா இல்லையான்னு கேட்கணும். நீ தான் ஒண்ணும் கண்டுக்கவே மாட்டியே. பிறகு நான் அடிக்க தானே செய்யணும்.
திமிர் பிடிச்சவள, வாரம் இரு. சரி, என்ன பண்றது? சரி, ஃபர்ஸ்ட் இவள போய் நம்ம ஒரு புது மாவு பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஏட்டி அம்மா, நீலாம்பரி கடையில போய் ஒரு பாக்கெட் தோசை மாவு போய் வாங்கிட்டு வா.
ஏய் நெட்டகோக்க அம்மா, காசு கூட போய் மாவு வாங்கிட்டு வரேன். ஒரு கண்டிஷன் பாத்துக்க. ரெண்டாவது முறையும் போய் அத வாங்கிட்டு வா, இத வாங்கிட்டு வா சொன்னா அவ்வளவுதான்.
பாப்பா, அந்த காசை இப்படி போய் வாங்கிட்டு வா, வாயாடி.
உன் பிள்ளை உன்ன மாதிரி தானே இருக்கும்.
பாப்பா, போய் வாங்கிட்டு வா. தொண தொணன்னு பேசிட்டே இருப்பா பையன், உயிரை தான் எடுத்துட்டு இருப்பா.
சரி, நீ தனியா கிடந்து கிறுக்கி மாதிரி பேசிட்டே இரு, நான் போயிட்டு வாரேன்.
எனக்கே ஒரு பாக்கெட்டு மாவு பத்தாது, இவ வேற வயிறு பசிக்குது வயிறு பசிக்குதுன்னு என் உயிரை போய் வாங்கிட்டு கிடக்கல. சரி, ஏதாவது ஒரு யோசனை பண்ணுவோம். ஏ சின்ன பொண்ணு, யோசி யோசி. ஐயோ, இந்த நேரம் பார்த்து ஒரு யோசனையும் வர மாட்டேங்குது இந்த மரமட்டைக்கு.
ஏ மாலா, என்ன வேணும்?
ஏக்கா, ஒரு அரை கிலோ உளுந்து வேணுக்கா.
ஆ சரி மாலா, போடுறேன் இரு.
காலு கிலோ கருப்பு புளி மஞ்சள் தூளுடா.
ஏக்கா, கூட கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு 5 ரூபாய்க்கு போட்டுருங்கக்கா.
ஆ சரி மாலா.
காலு கிலோ கருப்பு புளி மஞ்சள் தூளுடா.
ஏட்டி அம்மா, நீனும் உங்க ஆத்தால மாதிரி தான் டான்ஸ் ஆடிட்டே வர்றா போல இருக்கு ரோட்ல. உனக்கு என்னடி வேணும்?
ஏக்கா, அம்மா மாதிரி தானக்கா பிள்ளை இருக்கும்.
ஆமா மாலா.
ஆண்டி, எங்க அம்மா சொன்னாவ ஒரு பாக்கெட் தோசை மாவு கொடுங்க ஆண்டி.
ஆமா, உங்க அம்மா பெரிய இவ தோசை மாவுக்கு காசை குடுமா தரேன்.
எவ்வளவு ஆண்டி?
ஏய் 30 ரூபாமா. ஏ மாலா, நீ சொன்ன சாமானத்தை வாங்கிக்க.
ஆ சரிக்கா, எவ்வளோக்கா ஆச்சு?
70 ரூபா மாலா.
ஆ சரி, இந்தாங்கக்கா.
ஆ சரி மாலா.
அம்மா, உங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா?
அம்மாவா தோசை சுட போறானே கவலையிலே உட்கார்ந்துட்டு இருக்கா ஆண்டி.
<laughs> நல்லா பேசுறியா அம்மா. சரி அம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரி ஆண்டி, பை.
இவ ஆத்தா காரிட்ட நம்ம அன்னைக்கு பால் பாக்கெட்டுக்கு ஏமாந்த மாதிரி இப்பெல்லாம் மாவு பாக்கெட்டுக்கு ஏமாறக்கூடாது. அதனால இப்ப புது டேட்டாட்டு பார்த்து தான் அவளுக்கு கொடுக்கணும்.
ஆண்டி என்ன ஆண்டி, டைம் ஆகுமா?
அதான் தாரம்மா. எப்ப அந்த சின்ன பொண்ணு சரியான வில்லங்க பிடிச்சவப்பா. இவட்ட நம்ம கொஞ்சம் பார்த்து உஷாரா தான் நடந்துக்கிடணும். எம்மா என்னம்மா, தோசைமா வாங்கிக்க. உன் ஆத்தாக்காரியா ஒழுங்கா சுட சொல்லு.
சரி ஆண்டி, இந்தாங்க ஆண்டி, காசு வாங்கிக்கோங்க.
ஆ ஆ
ஆ இப்போ ஒரு ஐடியா வந்துட்டுப்பா. சரியா மோ வரட்டும்.
மெழுகு டாலி நீ, அழகு ஸ்கூலி நீ, எனக்கு ஏத்தவன் நீ தாண்டி.
ஏ சில்லாட்டா, நீனு என்னையே மாதிரி தானே டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடிட்டு தான் வருவியா? உனக்கு மாவாங்க இவ்வளவு நேரமாப்ல?
அம்மா, வயசான நீயே டான்ஸ் ஆடுறா, குழந்தை நான் ஆடுனா என்ன?
ஏய், மாவை கொடுத்துட்டு போடி, அங்க போய் டிவியை பார்த்துட்டு அதுக்குள்ள ஒன்று தோசை சுட்டு வைக்கேன்.
எதுக்கு நீ என்ன தோட்டத்திலே குறியா இருக்கா? நான் இங்க தான் இருப்பேன்.
சரி, நீனும் விடிய விடிய இங்கே நின்னுட்டு நானும் அப்படியே சும்மா நிற்கேன். உனக்கு தோசையும் கிடைக்காது, நிக்க ஒண்ணும் கிடைக்காது, போப்ல.
ஆயா, இல்லனா மட்டும் எனக்கு நீ தோசையா சுட்டு தர போறா.
எப்பா இந்த பயவுலே நான் அனுப்புறதுக்குள்ள நான் படுற பாடு எனக்கு தானே தெரியுது. எப்பா நல்ல வேலை இவளை நம்ம அனுப்பி விட்டோம்ப்பா, இல்லன்னா அவ்வளவுதான், நம்மள உடனே காட்டி கொடுத்துருவா. என்ன பண்றது, அந்த மாவு வேற புளிச்சு போச்சே, அதையும் நம்ம தூர போடக்கூடாது. சரி நம்ம ஒரு ஐடியா பண்ணுவோம். சரி என் மொவ இப்பதானே அந்த மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்திருக்கா, இந்த மாவை ஒரு பாத்திரத்துல ஊத்தி வச்சுட்டு அதே கவருக்குள்ள அந்த பழைய மாவை எடுத்து ஊத்தி அவட்ட நீலாம்பரிட்ட பேக் பண்ணி நம்ம அனுப்பிட வேண்டியதான். புது மாவுன்னு நல்ல வாசனையா இருக்கா ஓபன் பண்ணும்போதே. சரிப்பா அந்த பாத்திரத்துல சீக்கிரம் ஊத்தி வைப்போம், இல்லன்னா அந்த சில்லாட்ட பயவுல வந்துட்டா கண்டுபிடிச்சிருவாப்பா. அப்பா சீக்கிரமா என் மொபைல கடைக்கு அனுப்பிவிடணுப்பா, அதுக்கு வேற நீலாம்பரி சந்தேகப்படுவா. இந்த பழைய மாவை அந்த புது கவருக்குள்ள அடைச்சி சீக்கிரமா கொடுத்து விட்டுற வேண்டியதான். ஏ அப்பா என்ன புளிச்சு இப்படி நாறுதாப்பா, குடலே பரட்டுதாப்பா. தூர ஊத்துனா கூட அந்த இடமும் ஒரு வாரத்துக்கு நாறிட்டு கிடக்கும் போல இருக்கு. சீக்கிரம் சின்ன பொண்ணு ஃபாஸ்டா ஊத்து. சரி என் மொபைல சீக்கிரம் கூப்பிடுவோம், நேரம் ஆயிட்டு. ஏன் அம்மா, ஏன் அம்மா,
ஏய் சுறுசுறுப்புல அம்மா, என்ன அதுக்குள்ள தோசை சுட்டுட்டியாங்க? அதிசயமா இருக்கு.
எப்பல தோசை சுடுறதாம்ல எடுத்தேன், மாவு புளிச்சவே இருக்கே, போய் வேற மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு வா.
அம்மா, மாவு தான் புளிச்சிட்டுன்னு சொல்றியே, அப்ப இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தா?
எப்பல போப்ல வேற மாவு பாக்கெட்டு போய் சீக்கிரம் வாங்கிட்டு வா.
நானா போய் வாங்கிட்டு வர மாட்டேன், நீ வேணா போய் வாங்கிட்டு வா. எனக்கு அசிங்கமா இருக்குப்பா. உனக்கு இதே தான் வேலை. ஒண்ணு போய் வாங்கிட்டு வர சொல்லுவா, அப்புறம் ரிட்டர்ன் கொடுக்க சொல்லுவா. உனக்கு தான் அசிங்கம்னா என்னன்னே தெரியாது. நீ போய் வாங்கு பாப்பா.
சை வெறும் திமிருக்கார பயவலையா இருக்க. நான் கொஞ்சம் திமிரா பேசுனா இவன் எனக்கு மேல திமிரா பேசுறாள். சரி இவட்ட கொஞ்சம் அன்பா பேசி சமாளிப்பா, அப்படிதான் மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு வர முடியும். அம்மா செல்லம் கோவப்படாத நில்லுமா.
என்ன இவ ரொம்ப ஐஸ் வைக்கா, என்ன விஷயம்னு தெரியலையே. என்னம்மா, நான்லாம் போய் வாங்க முடியாது பாத்துக்க. எனக்கு வெக்கம் மானம் எல்லாம் இருக்கு. வேணா நீ போய் வாங்கு, முடியாதுன்னா முடியாதுதான்.
ஏ என்னடி அப்ப எனக்கு வெக்கமான இல்லன்கியோ? ஏ அம்மு செல்லம், ஏ ராசாத்தி, அம்மாவுக்காக இந்த ஒரு தடவை கொஞ்சம் மாவு பாக்கெட்டை மாத்தி வாங்கிட்டு வாமா, என் பிள்ளைக்கு நிறைய சாக்லேட் வாங்கி தரமா.
அம்மா அப்ப எனக்கு நீ சாக்லேட் வாங்கி தருவாளம்மா, நீ ஏமாத்திர மாட்டாளா?
சரிம்மா என் பிள்ளைக்கு நான் வாங்கி தரேன். நான் அம்மா யாரையும் ஏமாத்திருக்கேன்?
என்ன போய் சொல்றப்பா. சரிம்மா, மாவு பாக்கெட் தான் வாங்கிட்டு வாரேன்.
அம்மு நேரம் ஆயிட்டு இருக்குடி, சீக்கிரமா போய் மாத்தி வாங்கிட்டு வா, இல்லைன்னா நீலாம்பரி வேற என் மேல சந்தேகப்படுவா.
சரிம்மா, போயிட்டு வாரேன்.
எப்பா இந்த சின்ன நண்டை சமாளிக்கிறது என்ன கஷ்டமா இருக்குப்பா. எப்பா எப்பா இந்த சின்ன பொண்ணோட ராஜதந்திரம் எப்படி வேலை செய்யுது.
Aunty, aunty.
ஏம்மா என்னம்மா உன் ஆத்தாக்காரி வேற ஜாமான் எதுவும் மறந்துட்டாளா?
ஆண்டி மறக்கலாம் இல்ல ஆண்டி. நீங்க இப்ப குடுத்தீங்கல்ல ஒரு மாவு பாக்கெட், அது புளிச்சு போயிருக்குன்னு எங்க அம்மா சொன்னா, வேணா வேற பாக்கெட் தாங்க ஆண்டி.
என்ன சொல்றம்மா, மாவு புளிச்சு போச்சா? காலையில தானே மாவு பாக்கெட்டுக்காரர் புதுசா மாவு போட்டு போனா எத்தனை பேர் வாங்கிட்டு போயிட்டாவ, நல்லா தானே இருக்குன்னு சொல்றவ. உன் ஆத்தாளுக்கு மட்டும் புளிச்சு போகுது, இல்லைன்னா பால் கெட்டு போயிருந்தாங்க. கூட பாப்போம்.
தாங்க ஆண்டி மாவு பாக்கெட்.
ஆ குடுமா, மாவு எப்படி இருக்குன்னு பாப்போம். ஐயோ ஐயோ என்ன நாத்தடிக்குதுப்பா, குடலையே பெரட்டுதே. என்ன மாவு பாக்கெட்டை பார்த்தா புதுசா தானே இருக்குது, பிறவியா மாவு எப்படி புளிச்சு போய் இருக்கு? எனக்கு என்னமோ தெரியல, சின்ன பொண்ணு மேல சந்தேகமா தான் இருக்கு. ஏதாவது ஒரு சூழ்ச்சி வேலை பண்ணிருப்பாளா இருக்கும்.
ஆண்டி பாத்தீங்களா, மாவு புளிச்சிருச்சு தானே?
ஆ ஆ, மாவை பார்த்தேம்மா, புளிச்சுதான் போயிருக்கு. வேற மாவு பாக்கெட்டு தார இரு.
ஆ சரி ஆண்டி.
வாடி வா, உனக்கு என்ன நான் புது மாவு பாக்கெட்டை தருவேன் நினைச்சிட்டு இருக்க? நீ அன்னைக்கு பால் பாக்கெட்ல நீ ஏமாத்தின மாதிரி இந்த தடவைலாம் நான் ஒன்னும் ஏமாற மாட்டேன் பாத்துக்க. அதே மாவு பாக்கெட்டை அப்படியே உன் மாவிட்ட ரிட்டர்ன் அனுப்பி விடுறேன். இந்த அம்மா வேற மாவு பாக்கெட்டு மாத்தி தந்திருக்கேன், உன் ஆத்தாக்காரிட்ட போய் சொல்லு. சரி போயிட்டு வா.
ஆ சரி ஆண்டி.
அடி சின்ன பொண்ணு, உலகத்துல உனக்கு மட்டும் தான் நீ அறிவு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டியா? எப்படிப்பட்ட ஆளு நீ? ஒரு பாக்கெட்டு மாவுக்குள்ள காசை கொடுத்துட்டு ரெண்டு பாக்கெட்டு மாவை வாங்கி ஆட்டே போலான்னு பாத்தியா? அது ஒரு கால் இந்த நீலபாரிட்ட பருப்பு வேகாத பாத்துக்க. எப்படி வச்ச மாதிரி உனக்கு ஆப்பு.
சீக்கிரம் போய் கொடுக்கணும். என்ன பசிக்குது? என்ன நாய் சவுண்ட் கேக்குது? அம்மா, நாய் துரத்துது. பயமா இருக்கு.
சரி, அந்த கிறுக்கி வர நேரம் போல, அதுக்குள்ள நம்ம இருக்கிற மாவுல கொஞ்சம் தோசை சுடுவோம். என்ன இந்த மாவு ரெண்டு தோசையிலே காலியாயிரும் போல இருக்க. எப்ப அந்த மாவை எடுத்து ஊத்துவோம். எப்ப கையில பல்லி சை. அட கடவுளே, என் கையில இருந்த பல்லி உதறதுல மாவுக்குள்ளேயே விழுந்துட்டு சுத்தம் அன்னைக்கு மாவே மண்ணா போச்சா. சரி, இந்த மாவு போனா போட்டேன், அதை ஏன் மாவட்ட மாவு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேனா, அவ வாங்கிட்டு வருவா. சரி, அதுலயே நம்ம மாவு சுடுவோம்.
அம்மா, காப்பாத்துமா.
என்னடி என்ன ஆச்சு இப்படி மூச்சு இறைக்க ஓடி வர? அவனு யார் என்ன செஞ்சா?
அம்மா, அம்மா, நாய் துரத்திட்டு வந்துச்சும்மா. அதாம்மா ஓடி வந்துட்டேன்.
ஆமா, நீ சில்லாட்ட மாதிரி ரோட்ல ஓடி டான்ஸ் ஆடிட்டு வந்திருப்பா, அதை உடனே நாயை துரத்திருக்கோம். சரி, மாவு பாக்கெட்டு எங்க?
அம்மா, நாய் துரத்துச்சுல்லம்மா. அந்த ஆளு பயந்து மாவு பாக்கெட் ரோட்லயே போட்டுட்டு வந்துட்டேம்மா.
அட பாவி மட்ட, மாவு பாக்கெட்டு எப்படி ரோட்ல போய் போட்டு வந்திருக்கா பாரு. சரி, போய் போய் பாப்பா இருக்காண்டு.
அப்பா, உன் பிள்ளைக்கு நாய் கடிச்சாலும் பரவாயில்ல, உனக்கு மாவு பாக்கெட் தான் முக்கியமா?
ஆமா பிள்ளை, எனக்கு இருக்கிற பசியில எனக்கு பிள்ளையா முக்கியம், எனக்கு மாவு தான் பிள்ளை முதல்ல முக்கியம்.
பா, பா, மாவு கிறுக்கி, உனக்கு மாவே கிடைக்க கூடாது.
போயா லூசு பயவுல, அந்த மாவை எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கினேன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். சரி, நானாவது போறப்ப அந்த மாவு பாக்கெட்டை யாரும் எடுத்துட்டு போயிடக்கூடாது. ஐயோ, இந்த கிறுக்கி மாவு பாக்கெட்டை எங்க போட்டானே தெரியலையே. மாவு ஒண்ணு இருந்த மாதிரி இல்லையே, என்ன இப்படி ரோட்ல கிறுக்கி மாதிரி அலைய விட்டால. அட கடவுளே, மாவு பாக்கெட்டு இங்க கொட்டி கிடக்கு. ஐயோ, இன்னைக்கு என் மாவே போச்சா? அந்த நாயை அவ்வளோத்தையும் பீச்சி பீச்சி கோதறி வச்சிருக்கு.